ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பார்க்கவே பாருங்கள், தக தகன்னு இருக்கா, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க, இது பிடிக்கரண குழம்பு. இந்த குழம்பை இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வச்சிங்கன்னா ஒரு சட்டி சோறு வடித்தாலும் கண்டிப்பாக சாதம் மீந்தே போகாது. அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, பிடிக்கரண குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு பிடிக்கரணை எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கழுவிட்டு வந்துக்கலாம். கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும், கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை தோலை எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பிடிக்கரணையில் அரிப்பு இருக்கும், அதனால் நீங்கள் புதுசாக வாங்கினோன்னே எப்போவுமே செய்யக்கூடாது. ஒரு அஞ்சாறு நாள் வந்து பழசாக கிழங்க போட்டுட்டு தான் அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். இப்போ வாங்க குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். நான் சொல்கிறது சின்ன ஸ்பூன் அளவில் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. இதோட வடகம் இருந்துச்சு, அதனால் நான் வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வடகம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் சேர்த்த இந்த மற்ற பொருள் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு வர்றதுக்கு காரணமே சின்ன வெங்காயம் தாங்க. இருபது சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பத்து பூண்டு உரித்து ரெண்டையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, சேர்த்துக்கலாம். ஒரு தடவை வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க, கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலாவும் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வந்து அதோடைய பச்சை ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். பிடிக்கரணையை பொறுத்த வரைக்கும் அரிப்பு இருக்கும், அதனால் நம்ம புளி சேர்த்து செய்யும்போது தான் அந்த அரிப்பு தெரியாது. நான் இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்பு இந்த குழம்பு அடுப்பை விட்டு இறக்கணுன்னே ரொம்பவே திக்காயிரும் நேராக நேராக. அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும், பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு. இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கிழங்கு இன்னும் போடலை, இனிமேல் தான் கிழங்கு போட போகிறோம். இப்போது கிழங்கு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு.
கிழங்கு ஃபுல்லாக சேர்த்தாச்சு. லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்டாதீங்க, உடஞ்சிரும் கிழங்கு. லைட்டாக கலந்து விட்டு இந்த குழம்பு ஒரு கொதி வந்தால் போதும். கிழங்கு ஆல்ரெடி வெந்த கிழங்குன்றதுனால ரொம்ப நேரம் இருக்க தேவையில்ல. ஒரு கொதி வந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. போட்ட கிழங்கும் நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக பிடிகரண குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே பச்சை கருவேப்பிலையை தூவி கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கிராமத்து ஸ்டைலில் சூப்பரான பிடிகரண குழம்பு செஞ்சு உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.